ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. ஜோதிட சாஸ்திரத்தின்படி நவகிரகங்களின் நகர்வு, பெயர்ச்சி, கிரகங்கள் 12 ராசிகள் மீது பார்க்கும் பார்வை, மறைந்திருந்து பார்க்கும் திறன் போன்ற பல்வேறு காரணங்களால ஒரு சில ராசியினருக்கு நன்மையும் சில ராசிக்காரங்களுக்கு தீமையும் நடக்குது. இப்படி கிரகங்களை மெதுவா நகரக்கூடிய சனி பகவான் பார்க்கக்கூடிய ராசியில் அவர்களுக்கு கஷ்டங்கள் அதிகமாக இருக்கும். சனி பகவான் தன் சஞ்சரித்த இடத்திலிருந்து 7ஆம் மற்றும் 10ஆம் இடத்துல பார்க்கும் பார்வை சிறப்பு மிக்கது. இப்படி பார்க்கையில 3ஆம் ஸ்தானத்துல பார்க்கும் பார்வையானது பலருக்கு சிரமங்களை தருது. இப்போ கும்பராசியில சஞ்சரித்து வருகிறார் சனி பகவான். அதுபோல மேஷ ராசியில ஜூன் 1ஆம் தேதி முதல் செவ்வாய் பெயர்ச்சி அடைந்திருக்கு. இப்போ சனியின் 3ஆம் இல்ல பார்வை மேஷ ராசியில இருப்பதாலும் செவ்வாய் மீது சனியின் பார்வையின் தாக்கத்தாலும் சில ராசிக்காரங்க கடுமையான பலன்களை சந்திக்க போறாங்க. இதுல கடக ராசி சனி பகவான் கும்பராசியில் இருந்து கொண்டு தன்னுடைய 3ஆம் இல்ல ஸ்தானமான மேஷ ராசியை பார்ப்பதாலும் சனி மற்றும் செவ்வாயின் பார்வை ஒன்றுடன் ஒன்று மோதுவதாலும் கடகராசிக்காரங்களுக்கு பல்வேறு சிக்கல்கள் உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதனால பண இழப்பும் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. செய்யக்கூடிய தொழில் சில கஷ்டங்களை ஏற்படுத்தும். இதுக்கு முன்னால சம்பாதித்தது போல சம்பாதிக்க முடியாத சூழல் ஏற்படும். பணியிடங்கள்ல தேவையற்ற பணி அழுத்தங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இல்லற வாழ்க்கையில துணையுடன் தேவையற்ற சண்டை சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால நாவை கொஞ்சம் அடக்கி வைப்பது நல்லது. உடல் நலனும் இந்த காலகட்டத்தில் பாதிக்கப்படலாம் என்பதால தினமும் சுவாச பயிற்சி, யோகா, நடைப்பயிற்சியை பின்பற்ற வேண்டும். இந்த காலகட்டங்களில் பணத்தை முதலீடு செய்வதிலையும் மிகவும் கவனமாயிருக்க வேண்டும். முடிந்த வரைக்கும் தவிர்ப்பதும் நல்லது. அதுக்கப்புறமா கன்னிராசி சனி பகவான் கும்பராசியில் இருந்து கொண்டு தன்னுடைய 3ஆம் இல்ல ஸ்தானமான மேஷ ராசியை பார்ப்பதாலும் சனி மற்றும் செவ்வாயின் பார்வை ஒன்றுடன் ஒன்று மோதுவதாலும் கன்னிராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் மோசமான ஒரு சில விஷயங்களை சந்திப்பீங்க. வாகனங்களை போகும் பொழுது மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதுபோல இரவுல பயணிக்கும் பொழுது கவனமாகவும் பொறுமையாகவும் வாகனத்தை ஓட்ட வேண்டும். உங்க எதிரிகளுடைய கை ஓங்கி உள்ளதால பணியிடங்கள்ல, தொழில் செய்யும் இடங்கள்ல யாரையும் பகைத்துக் கொள்ளக்கூடாது. மன அழுத்தம் அதிகம் ஏற்பட வாய்ப்புள்ளதால தினமும் யோகா செய்வது நன்மையை தரும். பணிபுரிபவர்கள் அலுவலகத்தில் எச்சரிக்கையோடு தேவையற்ற நபர்களோட பேசுவதையும் தவிர்க்குமாறு சொல்லப்படுது. அதுக்கப்புறமா துலாம் ராசி சனி பகவான் கும்பராசியில் இருந்து கொண்டு தன்னுடைய 3ஆம் இல்லஸ்தானமான மேஷ ராசியை பார்ப்பதாலும் சனி மற்றும் செவ்வாயின் பார்வை ஒன்றுடன் ஒன்று மோதுவதாலும் துலாம் ராசிக்காரங்களுக்கு தீங்கின விளைவிக்கும். யாருக்கும் பணம் கொடுக்காம இருப்பது நல்லது. யாரையும் நம்பி கடன் கொடுக்காதீங்க. ஜாமீன்ல கையெழுத்து போடாதீங்க. பணியிடங்கள் அதிகமான பணி சுமை ஏற்படும். குடும்பங்கள்ல ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படும். கவனமா இருக்க வேண்டும்.